உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் பல தீர்ப்புகள் வழங்கியுள்ளது நீர்நிலை சொத்துக்களை பாதுகாக்க. சென்னை அடுத்த போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை 122 ஏக்கரா நீர்நிலை புறம்போக்கு சம்பந்தமாக நீர்நிலை புறம்போக்கை மறைத்து அந்த நிறுவனத்திற்கு குத்தகைக்கு விட்ட அரசாணையை நீர்நிலை புறம்போக்கு நிலம்தான் என பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கில் உத்தரவு பெறப்பட்டு இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தை நாட உத்தரவு வழங்கியது. அதே ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு சர்வே நம்பர் 152 போரூரில் ரெட்டேரியில் இன்னொரு ஏரி, போரூர் ஏரியை ஒட்டி நிலப்பரப்பு, அந்த இடத்தை ஏரியை நிரப்ப மணல்லாம் கொட்டி கொட்டி பாதி துக்கிற நேரத்தில் பசுமை தீர்ப்பாயத்தில் அதுக்கு ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் ஏரி ஏரிதான் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கு பட்டா நிலம் என்று வாதிட்டனர். பட்டா நிலமாக இருந்தாலும் ஏரி ஏரிதான், அதில் எந்த விதமான கட்டிட கழிவுகளும் கொட்டக்கூடாது, கட்டிடங்களும் கட்டக்கூடாது என்று இன்ட்ரீம் ஆர்டர் வழங்கியுள்ளது. இன்ட்ரீம் ஆர்டர் தடை உத்தரவு நிலுவையில் உள்ளதால் உள்ள காலகட்டத்தில் அந்த ஏரியின் முகப்பு பகுதியில் 24 மணி நேரமும் டீ கடை நடத்தி வருகிறார்கள். கட்டிடத்தை டீ கடையை நிறுவி ஏரியில் நடத்தி வருகிறார்கள். அந்த அந்த தேநீர் விடுதியில் நடத்தப்படும் கழிவு நீர்கள் அனைத்தும் போரூர் ஏரியில் கலக்கின்றன. இதற்கு எப்படி மின்சார வாரியம் மின் இணைப்பு கொடுத்தது என்று தெரியவில்லை. பணம் பணம் பணம், மின்சார வாரியத்திற்கு தேவை பணம். சாதாரண மக்கள் நீர்நிலையில் வீடு கட்டியிருந்தால் அவர்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்படுவதில்லை. ஆனால் வசதி படைத்தவர்கள் பணத்தை கரன்சியை வீசினால் மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. 24 மணி நேரமும் டீ கடை சட்டத்திற்கு புறம்பாக 12 பேர் 10 பேர் 12 பேர் தொழில் வரி கட்டியிருந்தால் தான் இரவு நேர கடைகளை நடத்த இயலும். சாதாரண டீ கடையில் 24 மணி நேரமும் இயங்குகின்ற கடையில் மாநகராட்சி எப்படி ஆய்வு பண்ணாமல் இருக்கிறது என்று தெரியவில்லை. எல்லாம் கட்டிங். அந்த நீர்நிலை புறம்போக்கு ஒட்டி உள்ள காஞ்சி மாவட்டத்தை சேர்ந்த செல்லியாகரம் பகுதி V7 ஹோட்டலுக்கு பக்கத்தில் பிரண்ட் முழுவதும் நீர்நிலை புறம்போக்கு இடம்தான். வணிக வளாகங்களை கட்டி அதற்கு மின் இணைப்பு கொடுத்து கோடிகளை லட்சங்களை வசூலித்திருக்கின்ற மின்சார வாரியம். இதை இந்த மின்சாரங்களை துண்டிக்க நடவடிக்கை எடுக்குமா மின் வாரியம்? ஆக்கிரமிப்பு நீர்நிலை பகுதி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வருவாய்த்துறை முன் வருவார்களா? இரவு நேரத்தில் கடைகளை நடத்துகின்ற கடைகளை காவல்துறையினர் ஆய்வு செய்யலாம். கடையை மூடு என்று சொல்ல முடியாது. உயர்நீதிமன்ற தீர்ப்பு. கடைகளில் ஆய்வு செய்யலாம். அந்த ஆய்வில் 10 பேர் தொழில் வரி, மாநகராட்சி லைசன்ஸு இதெல்லாம் இருந்தால் கடை நடத்தலாம். இல்லை என்றால் கடையை மூடுவதற்கு சட்டப்படி உரிமத்தை பெற்று கடை நடத்தலாம் என்று அறிவிப்பு வழங்கலாம். ஆகவே காவல்துறை போரூரை சுற்றி உள்ள பகுதிகளில் 24 மணி நேரமும் கடையை நடத்துகின்றவர்களுக்கு உரிமங்கள் இருக்கின்றன எனவும், நடைபாதை கடைகளில் நடக்கின்ற பாஸ்போர்ட்டில் மதுபானங்கள்லாம் அருந்துவதாக தகவல். இதையெல்லாம் மாநகராட்சி அதிகாரிகளுடன் இணைந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? காவல்துறைக்கும் ஹைவே பெட்ரோல் வண்டி உண்டு, மாநகராட்சிக்கும் ஹைவே பெட்ரோல் வண்டி உண்டு. இருவரும் கூட்டாக சேர்ந்து நடவடிக்கை எடுப்பார்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.